ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு வேத வசனத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு பாருங்க, நம்ம உலக காரியங்களை பார்க்கும்போது திருமணம் என்கிற காரியம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படின்னா சில நேரங்கள் நாம் பிள்ளைகள் நம் திருமணத்துக்கு நாம் ஆயத்தப்படுத்தலாம். அது விசேஷமா ஆண் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தலாம், இல்லாட்டி ஆண் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்திருக்கலாம். அநேகம் குடும்பம் பிரிவதற்கு காரணம் இன்னைக்கு குடும்பத்துல நபரா இருக்கலாம், அல்லது மாமியாரோ மாமனாரோ இருக்கலாம். ஆனா வேதம் இவ்வாறு சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயை விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, தன் தகப்பனையும் தாயும் விட்டு பிரிந்து தன் மனைவியோடு இசைந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று. ஏன்னா தேவன் அவர்களை இணைக்கிறார். ஏன்னா வேதவார் சொல்கிறது, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடன்னு சொல்லி. அப்படின்னா ஒரு நாள் நம்ம பிரிக்க கூடாது. அது பிரிக்கக்கூடிய நபரா யாரு இருந்தாலும் சரி, ஒரு மாமியார் பிரிக்கலாம், மாமனார் பிரிக்கலாம், உற்றார் உறவினர்கள் பிரிக்கலாம், அம்மாக்கள் பிரிக்கலாம், அப்பா பிரிக்கலாம், யார் பிரிச்சாலும் சரி ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். ஏனென்றால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு சொல்லுகிறார், இதே காரியத்தை சொல்லுகிறார், புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயை விட்டு பிரிந்து தன் மனைவியுடன் இசைந்திருப்பான்னு சொல்லி. அதனால அந்த வார்த்தையும் நாம் கீழ்ப்படிந்து அன்பு பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய காரியம் இதான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பிள்ளைகளை என்ன செய்ய, நான் வாழ விட வேண்டும். எனவே நாம் அப்படி வாழ விடும்போது கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.